கருப்பசாமிக்கு கெடா வெட்டலைன்னா கோவிலை விட்டு வெளியே போயிருமா? சாமி கோவிலை விட்டு வெளியே போகுமா? கெடாவே கொடுக்கல, ஆனால் அந்த சாமி கேட்கறது கெடா. அதே சமயம் நல்ல போதை வஸ்துகள், கல், சாராயம், சுருட்டு இது எதுவுமே கொடுக்கல. கெடா கொடுக்கவே இல்லை, கெடா வெட்டே கொடுக்கல, பல வருஷமாக கொடுக்கல அப்படின்னா சாமி கோவிலை விட்டு வெளியே போகுமா? ஒரு சில பேர் சொல்லுவாங்க, கெடா வெட்டினா தாங்க சாமி தங்கும், கெடா வருஷத்துக்கு வருஷம் கெடா கொடுத்தா தான் எல்லையை விட்டு சாமி வெளியே போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, கருப்பசாமி விரும்பி ஏற்கிறது கெடாதான், காவுதான், கல்லு சாராயம்தான், சுருட்டுதான், நான் மறுக்கலை. ஆனால் நம்ம குலமக்க நாம் அதை கொடுக்கல அப்படின்னா சாமி கோவிச்சுட்டு எல்லை விட்டுலாம் வெளியே போகாது. என் பிள்ளைய எப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் வருவாங்கப்பான்னு வயிற்ற காய போட்டு பசியோட காத்திருக்கும். கணக்கு போட்டுரும். கணக்கு போட்டு எப்படி வர வைக்கும் தெரியுமா? ஏய், நான் வாங்கினது ஒரு கெடா, என் பிள்ளைய எனக்கு கொடுக்கறது மூணு கெடா, அஞ்சு கெடா, ஏழு கெடா, பதினோரு கெடா எனக்கு கொடுக்குங்கப்பா, நூறு கெடா வரைக்கும் எனக்கு கொடுக்குங்க, ஆயிரம் கெடா வரைக்கும் கூட எனக்கு கொடுக்குங்க. அதனால நான் பசியோட காத்திருக்கேன், என் பிள்ளைகளுக்காக காத்து நிற்கிறேன்னு ஏங்கி நிற்கிற சாமி தாங்க நம்ம குலாச நம்மளுடைய குலதெய்வம். அதனால கெடா வெட்டினா தான் சாமி தங்கும்னு சொல்றது ஏற்கத்தக்கது அல்ல. எதுக்கு வருஷம் வருஷம் சாமிக்கு கெடா வெட்டி அந்த அம்மா கருப்பசாமி இருந்தால் ஒரு சில எல்லைகளில் அந்த அந்த வெட்டுன அந்த கெடாவோட ஈரலை எடுத்து சுட்டு எச்சி விடாம அந்த ஈரலையும் அந்த சாராயத்தையும் அந்த சுருட்டையும் வச்சு வணங்கிட்டு தான் அந்த படையலை போட்டு அதில் இருக்கிற குழம்பு எல்லாம் வச்சு அருஞ்சுவை அந்த அருஞ்சுவை படையலை கொடுத்ததுக்கப்புறம் தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட சாமி தான் கருப்பசாமி. கெடா வெட்டலாட்டா கோவி கோவாங்க, நான் இருக்கேன், எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது. அப்போ பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் நல்லா பசி நல்லா சாப்பாடு வச்சுருக்காரு, எனக்கு கொடுக்க மாட்டுறாரு அப்படின்னா எனக்கு கோவம் வரத்தானே செய்யும். அந்த கோபம் அதுக்காக நான் அவர்கிட்ட போய் நான் பிடுங்கிட மாட்டேன். அவர் இப்போ இல்லாட்டினாலும் எப்பயாவது அவர் சாப்பிட்றத விட பல மடங்கு எனக்கு என் பிள்ளைய கொண்டு வருவாங்கடா அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் நான் இருப்பேன். அது நமக்கே எப்படின்னா நம்ம சாமிக்கு எப்படி இருக்கும்? அவங்க இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்க சாமி காவு கெடா விரும்புகிற சாமியா இருந்தா தவறாம கொடுக்கணும். ஏன் அப்படின்னா குலசாமி பொறுத்து பொறுத்து பார்க்குங்க, இல்லைன்னா வேட்டை வேட்டைக்கு போயிடும். என் பிள்ளை கொடுக்கலடா, என் பிள்ளை இப்போ கொடுக்கல, என் பிள்ளைக்கு கொஞ்சம் பொருளாதாரம் சிரமமாக இருக்கு போல, என் பிள்ளை ஏதோ கஷ்டப்படுதுக்கு போல, அதனால இந்த வருஷம் எனக்கு கொடுக்கல, அதனால என்ன அப்படின்னு வேட்டைக்கு போயிடும். வேட்டைக்கு போச்சு அப்படின்னா ஒரு கடாய்க்கு பதிலாக ஓராயிரம் கெடா அடிச்சுட்டு வந்துடும். அதான் சாமி வேட்டை. காவல் தெய்வம் வேட்டைக்கு போனால் எப்படி இருக்கும்? காவலாக நிற்கிற தெய்வம் வேட்டைக்கு போனால் எப்படி இருக்கும்? அப்படி போய் வயிற்ற பசியை நெப்பிட்டு வந்துடும். அதனால அந்த எல்லையை விட்டு என் பிள்ளையை விட்டு நான் விலகி நிற்பேன், விலகி போயிடுவேன் அப்படின்னு ஒரு காலத்துக்கும் போகாது. நம்ம குலமக்களும் சாமிக்கு ஒரு கடாவுக்கு பதிலாக குர்ரா பத்துக்கு பதினோரு கடா குர்ரான்னு கொடுப்பாங்க. குடும்பத்தில் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கடா கொடுப்பாங்க. ஏன்? தெய்வத்தின் மேலே வச்ச பாசம். அப்போ என்ன ஒன்று தெரியுமா, சாமி நல்லா சப்படை ஓட்டு உட்காந்துக்கிறோம். உட்காந்து குடுக்க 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 அப்படியே அதை ரசிச்சு ருசிச்சு சத்தத்தோட தலையை துண்டா அந்த கெடா வெட்டின சோறுக்கு அந்த தலை அந்த அவர் ஏற்றுக்கிடுவார், கருப்பசாமி ஏற்றுக்கிடுவார். கருப்பசாமிக்கு ஒரு சில எல்லைகள்லாம் துண்டா வெட்டி தலையை தூக்கி அவர் முன்னாடி வச்சு விட்ருவாங்க. தலை அவருக்கு போயிடும், பரிபூரணமாக ஏற்றுக்கிடுவாரு. அதே சமயம் நல்லா தாகம் தீர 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 தண்ணியில குளிக்கிற மாதிரி அந்த அந்த ரத்த காவை பரிபூரணமாக குளிச்சுக்கிட்டே இருப்பாரு. நூறு கெடா கூட பத்தாது, அந்த ரத்த பூமியா இருக்கும். அந்த அளவு கொடுப்பாங்க. அந்த அளவு குடிச்சு சாமி ஊக்கமா நிற்கும். கெடா கொடுக்கறதுங்கிறது சாமிக்கு ஊக்கம் கொடுக்கத்தான். என் சாமி இருக்கு, என் சாமி ஊக்கமா இல்லை, சக்தி இல்லாம இருக்கு அப்படின்னா நான் போய் ஒரு கெடா வெட்டி என் சாமிக்கு நான் நல்லா நிறக்க கொடுத்துருந்தேன்னா என் சாமி கொஞ்சம் கொஞ்சம் சக்தியா தெம்பா இருக்கும். அது உண்மை, அது யாரும் மறுக்க முடியாது. அதை வருஷம் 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 குலமக்கள் தவறாம செய்யும்போது சாமி ஊக்கமா தெம்பா நல்லா இருக்கும். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அப்படி கொடுக்கிறத பல வருடமா நாம கொடுக்காம இருக்கவும் கூடாது. ஏன்? தெய்வத்தை நாம பட்டினி போடுற அந்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு தவறை நாம செஞ்சிடக்கூடாது. நம்மளால முடியலையா சாமிகிட்ட போய், ஐயா இந்த வருஷம் எங்களால் உனக்கு கொடுக்க முடியல ஐயா, நீ எங்களை மன்னிச்சுக்க, அடுத்த வருஷம் எங்களால் முடிஞ்ச அளவு உனக்கு ஒன்றுக்கு மூணை கொடுக்குறோம் ஐயா, நீ எங்களுக்கு அந்த தெம்ப குடியா, வருமானத்தை கூடியா, பொருளாதாரத்தை கூடியா, நல்ல தொழில் வளர்த்த கூடியா, எங்களுக்கு நல்ல உடல் உடல் நிலை ஆரோக்கியத்தை கூடியான்னு வேண்டிக்கிறணும். அப்படி நம்ம வேண்டிக்கிட்டு வந்தோம்னா அடுத்து நம்ம மூணு நினைச்சாலும் அஞ்சு கொடுப்போம். சாமி நம்ம கூட நிற்கும். அதான் குலசாமிங்கிறது. அதனால சாமியை பொறுத்தளவு, குலதெய்வத்தை பொறுத்தளவு படையல் தழுகைங்கிறது வேற. என் குலமக்க விருப்பப்பட்டு எனக்கு கொடுக்குதா, அது என்ன கெடா கொடுக்குதா, அல்லது கல்லு சாராயம் கொடுக்குதா, சுருட்டு கொடுக்குதா, பரிபூரணமாக நான் ஏற்றுக்கிருவேன். என் பிள்ளைகிட்ட எதுவுமே இல்லையா, ஒரு சூடம் கொடுக்குதா, அந்த ஒரு சூடத்தை கூட மலவோல ஏற்றுக்கிருவேன். அதுதான் நம்ம குலசாமி, அதான் நம்ம கருப்பசாமி. அதனால தெய்வத்தை இது போன்று சாமிக்கு கெடா கொடுக்கலன்னா சாமி அந்த எல்லையில இருக்காது, எல்லையை விட்டு வெளியே போயிடும். யார் அதிகமாக கெடா கொடுக்குறாங்களோ அங்கே போயிரு. இதுல ஒரு ஒரு சில உண்மைகளும் இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, ஆசை காட்டி பேராசை காட்டி மந்திர தாந்திரிக வித்தைகள்ல நம்மளுடைய குலதெய்வத்தோட கண்ணை கட்டி மறைச்சு இது போன்ற அசைவங்களை கொடுத்து வசப்படுத்துறது ஒரு சில இடங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் பெரிய பெரிய சாமியாடிகளுக்கு மருளாடிகளுக்கு தெரியும். அதுக்கு கூட சாமி கூடிய சீக்கிரம் தலை சாஞ்சிராது. அது கூட எப்ப நடக்கும் தெரியுமா? எப்போது குலமக்கள் பல வருடங்களாக பல்லாயிரம் ஆண்டுகளாக அந்த குல தெய்வத்தை சரியாக பராமரிக்காமல் சரியாக அனுசரிக்காமல் தெய்வத்திற்கு தேவை என்ன இருந்து கொடுக்காம இருக்காங்களோ அப்பத்தான் அந்த நிலைமை கூட அந்த சாமி கூட அந்த மாந்திரீக தாந்திரியங்கள் அந்த ஒரு சில வசத்துக்கு சாமி லைட்டா அப்ப கூட கொஞ்சம்தான் அதனுடைய முகம் இருக்கும். மீதம் எல்லாம் அந்த பக்கம் தான் குலமக்கள் மேலதான் இருக்கும். அதனால இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கும் சொல்ற சொல்றேன், அதே சமயம் ஒரு சில சாமியாடிகள் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும், கருப்பசாமி இருக்கிற எல்லையில என்ன மணக்கணும் அப்படின்னா அருஞ்சோற்று படையல் மணக்கணும். அருஞ்சோற்று படையல், அருஞ்சுவை படையல்னா என்னது? அசைவ படையலும் கல்லும் சாராயமும் சுருட்டுக்கும் பஞ்சமே இருக்கக்கூடாது. மலவோல சமைச்சு நல்லா அந்த ஈரலை சுட்டு ஈரலை கருப்பசாமி முன்னாடி மலை போல குமிச்சு விட்டுறணும். நல்லா சமையலை நல்லா எலும்பு கறியோட நல்லா சமைச்சு நல்லா ஒரு பெரிய இலைய போட்டு நல்லா குழம்பு ஊற்றி முட்டைகளை வச்சு நல்லா எலும்பை போட்டு மலை போல அவர் குமிச்சு விட்டு அவர் நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளே சாப்பிடணும். அப்படி செஞ்சோம்னா நாம் அல்ல அல்ல அந்த சோறும் குறையாது. அந்த நம்ம அல்ல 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 அந்த அந்த அன்னதானம் அந்த கறி அந்த கறி குழம்புன்னு சொல்லுவோம்ல, அந்த கறியும் குறையாது, அல்லெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், சாமி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய எல்லைகளில் நடக்கும். அதனால இந்த பதிவின் மூலியமா அன்பர்கள் எல்லாத்துக்கும் யாரெல்லாம் கருப்பசாமியை மனவோல நம்பி நிற்கிறீங்களோ உங்க குலதெய்வ எல்லையில அந்த சாமிக்கு தேவையான கெடா, அந்த சக்தி கெடாவா அல்லது வேறு கெடாவா அப்படின்னு கொடுக்கும்போது உங்களுடைய பங்கு உங்க காசு ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு விழுந்துடணும். இல்லைன்னா ஒரு பெரிய மலை போல வேண்டுதலை வச்சு என் வேண்டுதலை சரி பண்ணி குடியா, உனக்கு ஒரு கெடாவை கொடுக்குறியா, சிறப்பை கொடுக்குறியான்னு வேண்டிக்கிறேன்னு. அப்படி பண்ணோம்னா சாமி நம்ம மூலியமா ஊக்கமா நிற்கும், அது மூலியமா நம்மளை காத்து நிற்குங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.